ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி இட்லி பொடி தான் பண்ண போகிறேன். இட்லி பொடி தானே, இதில் என்ன இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த ஒரு இட்லி பொடியை நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே இட்லி தோசை சுடும்போது சட்னி வைக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. ஏன்னா இந்த இட்லி பொடியோட சுவையும் மனமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சம்டைம்ஸ் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு குழம்பு இல்லை அப்படின்னா நீங்கள் சாதத்தோடு சேர்த்தும் கூட சாப்பிடலாம் இந்த இட்லி பொடியை வச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களே சொல்வீங்க. இதுதான் வந்து சென்னாங்குனி கருவாடு. இந்த கருவாடு வச்சு தான் நான் இன்றைக்கி இட்லி பொடி பண்ண போகிறேன். இதை எனக்கு அம்மா ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வருவாங்க. சுத்தமானதாக பார்த்து தான் வாங்கிட்டு வருவாங்க. இருந்தாலுமே நான் வந்து ஒரு 10 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து மண் சுத்தமாக இருக்காது. இனிமேல் வந்து பொடி எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து கூட சேர்க்கலாம். என்கிட்ட வெள்ளை உளுந்து இருக்குது, அதை தான் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா செவர வறுத்து தனியாக மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து அதையுமே நல்லா செவர வறுத்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது. எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா இட்லி பொடி வந்து நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. ஒரு மாதிரி எண்ணெய் சிக்கல் ஸ்மெல் வரும். அதனால் எண்ணெய் சேர்க்காம இட்லி பொடி வறுத்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைப்பருப்பு நல்லா வறுந்ததுக்கப்புறம் அதையுமே மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அதையுமே நல்லா செவர வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து கொஞ்சம் போல் இஞ்சி துண்டு சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிடும்போது நம்மள்கிட்ட ஒரு வாய் கேட்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அஜீரண கோளாறு எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் எப்போவுமே இட்லி பொடி பண்ணேன்னா கொஞ்சமாக வந்து இஞ்சி வந்து சேர்த்துக்குவேன். அவங்களுக்காண்டியே வந்து இஞ்சி சேர்த்துக்குவேன். இஞ்சி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் அதை மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 5 பீஸ் பெருங்காயம், 20 பல்லு பூண்டு சேர்த்து பெருங்காயம் நல்லா மெல்ட் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இதை மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு 10 வரமிளகாய், 4 கொத்து கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா சுருள வர வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், வரமிளகாய் கொஞ்சம் கூட கருகலை, கருவேப்பிலையும் நல்லா சுருள வந்துருச்சு. இதை மாற்றி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு சென்னாங்குனி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அடியில் இருக்கிறதெல்லாம் வந்து கருகி வந்துடும். அதனால் சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இது வறுபட வறுபட இதோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். உங்களுக்கு தெருமுனை வரைக்கும் வரும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம்.
நான் ரெண்டாக பிரித்து அரைச்சிக்க போகிறேன். என்னால் ஒரு மிக்சி ஜாரில் ஃபுல்லாக வந்து அரைக்க முடியாதுங்கிறதால நான் ரெண்டாக வந்து பிரித்து அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இதை மாற்றி ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணுங்கள். இல்லைனா அது ஒரு மாதிரி ஹீட்டில் வந்து சொத சொதன்னு ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். எல்லாத்தையுமே அரைச்சிட்டேன். இனி இட்லியோடு சேர்த்து சாப்பிடலாம். தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா எண்ணெய் இல்லாமல் கூட சாப்பிடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.